கடந்த சில நாட்களாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு வேறு சில கட்சிகளோடும் முஸ்லீம் கட்சிகளோடும் பேச வேண்டிய தேவை இருந்தது. தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்கள் எங்களை சந்தித்து நானும் சுதந்திரன் அவர்களை சந்தித்து பேசினோம். பேச்சுக்களிலே அவர்கள் தங்களுக்கும் சில கட்சிகள் சில சபைகளுடைய தலைமைத்துவத்தை வழங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று மன்னாரிலே நானாட்டான் அல்லது மாந்தை மேற்கு என்ற போலும், யாழ்ப்பாணத்திலே மானிப்பாய் வரிக்கிழக்கு அதாவது கோப்பாய் மற்றும் சாவச்சேரி பிரதேச சபைகளை தலைமைத்துவத்தை வழங்கும் என்று கோரினார்கள். அந்த கோரிக்கை தவறென்று என்ற முடிவை நாங்கள் இல்லை. அவர்கள் கோரிக்கை பேசுகின்ற பொழுது சில கோரிக்கைகளை இவரும் வைக்கலாம், தவறானதல்ல. வரிக்கிழக்கை பொறுத்தவரையிலே எங்களுக்கு பதினோரு ஆசனங்கள் இருக்கின்ற நிலையில் அவ்வாறு செய்வது மிகப்பெரிய சங்கடமாக எங்களுக்கு அமையும் என்பதாலே அது சிரமம் என்பதை அந்த நேரமே உடனடியாக சொன்னோம். ஏனைய விடயங்களிலே இன்னும் நாங்கள் கட்சி அந்தந்த பிரதேச சபைகளோடு நாங்கள் கலந்து பேசி வருகிறோம். இறுதி முடிவு இன்னும் எடுக்கப்படவில்லை. ஏனைய விடயங்களிலே நாங்கள் ஒரு சுமூகமான விடையை எதிர்பார்க்கிறோம்.